Hi friends, நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். சில பேர் கடந்த காலத்தில் நடந்த கசப்பான சம்பவங்கள், அந்த விஷயத்தில் இன்வால்வ் ஆன நபர்கள், இவங்கள பற்றியே நினச்சி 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 மருகி மருகி ரொம்ப கவலைப்படுவாங்க. கடந்த காலத்திலேயே தான் வாழ்வாங்க. அது ஒரு தடவை நடந்திருந்தாலும், இல்லை ஒரு சில தடவைகள் நடந்திருந்தாலும், அதை நினச்சி அதை பற்றி அதிகமாக பேசி ஒரு ஒரு தடவையும் அதே அளவுக்கு துன்பத்தை அனுபவிக்கிறது, ஃபீல் பண்ணுறது, மனசார உடம்பால் ஃபீல் பண்ணி அந்த விஷயத்துக்கு அதிகமாக சக்தி கொடுத்து அதை பெரிய ஆளாக்கி விட்டுட்டு, அண்ட் அதே மாதிரி சம்பவங்கள் நம்மளோட எதிர்காலத்தில் நடந்துருமோன்னு நினச்சி பயந்து நிகழ்கால வாழ்க்கையை மிஸ் பண்ணிடுறாங்க நிறைய பேர். அப்போது அவங்களோட சந்தோஷம் எங்கே, நிம்மதி எங்கே அப்படின்னா பெரிய கேள்விக்குறி. அவங்களால நல்ல விஷயங்களை ஈர்க்க முடியுமானா, அப்போது இந்த மாதிரி நபர்களுக்கான ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் இந்த பதிவு. ஒரு சின்ன கதை மூலியமாக. ஒரு பையன் 7வது படிச்சுட்டு இருந்தான் ஸ்கூலில். அவன் 5வது படிக்கிற வரைக்கும் ரொம்ப நல்லா படிச்சுட்டு இருந்தான். 6வதுல கொஞ்சம் கவனச்சிதறல்லாம் வந்தது. 7வதுல சுத்தமாக அவனுக்கு படிப்பு வரல. கிளாஸை ஒரு 10 நிமிஷம் கூட கவனிக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது. படித்தா படித்தது எதுவும் மனசில் நிற்க மாட்டேங்குது. வேற ஏதோ கதை பேசுகிறான், மற்ற விஷயங்கள்லாம் இருக்குது, பட் படிப்பு மட்டும் வரமாட்டேங்குது. அப்போது வாத்தியாரும் கூப்பிட்டு கொஞ்சம் சொல்லியிருக்காரு, பார்த்துக்கோப்பா, இதே மாதிரி போனால் நல்லா இருக்காது அப்படின்னு டீச்சர்ஸ் வாத்தியார்ஸ் எல்லாரும் கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அவனும் வந்து கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுறான். ஆனால் அவனோட தாட்ஸ் வந்து கண்ட்ரோலே ஆக மாட்டேங்குது. எதையோ நினச்சி கனவு கண்டுக்கிட்டே இருக்கான். தேவையில்லாத எண்ணங்கள் வருது. எக்ஸாமில் போய் உட்காந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா கொஸ்டின் பேப்பரை எதுவுமே ஞாபகத்துக்கு வரல, பிளாங்க் ஆகிடுறான். வீட்டுக்கு வந்து ஒவ்வொன்றும் ஒரே அழுக. அப்போ அவங்க தாத்தா இதை கவனிச்சிட்டு இருந்துட்டு வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்குறப்போ நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி அழறான். இது இன்றைக்கி ரொம்ப அதிகமாகிடுச்சு தாத்தா, எக்ஸாமில் போய் எனக்கு எதுவுமே ஞாபகத்துக்கு வரல, நான் ஒன்றுமே இன்றைக்கி எழுதலை அப்படின்னு சொல்லி அழுதுருக்கான். அப்போது தாத்தா சரி வருத்தப்படாத, நம்ம இதை மாற்றலாம். எப்படி தாத்தா மாற்றுறது? நானும் வந்து இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியவே இல்லை. இல்லை, நீ இதை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணனா அது கண்ட்ரோல் ஆகாது, வேறு சிம்பிளான வழி இருக்குது, நான் சொல்லித்தரேன் அப்படின்னோடனே அவனும் ஆர்வமாக என்ன தாத்தா அப்படின்னு கேட்குறப்ப, வா வீட்டுக்கு பின்னாடி போகலாம் அப்படின்னு கூப்பிட்டுட்டு போகிறாரு. வீட்டுக்கு பின்னாடி ஒரு மண்பானை இருந்திருக்கு. அது வந்து அந்த இடத்துல யூஸ் பண்ணாத இடத்துல வச்சுருந்ததுனால சேரும் செகதியுமாக இருந்திருக்கு. இதை வந்து ஸ்மெல் பண்ணி பாரு, முகர்ந்து பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது பார்த்தா ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்குது. சரி, அங்கே நல்ல தண்ணி இருக்குது, அதை எடுத்துகிட்டு வந்து இதில் நிரப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்ல தண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த பையன் நிரப்பினோடனே இந்த சேரும் சகதியெல்லாம் வெளியில் வந்துடுது.
இப்போ வந்து அந்த இடத்துல ஸ்மெல் அடிக்குதான்னு போய் பாருன்னு சொல்லியிருக்காரு. அந்த பானையில் ஸ்மெல் இல்லை, நல்ல தண்ணி வந்துருச்சு இல்லையா, அதனால ஸ்மெல் இல்லை. அப்போ அந்த தாத்தா சொல்லியிருந்திருக்காரு, இதே மாதிரி தான் நம்மளோட மனசில் தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத விஷயங்கள் எதையாவது பார்த்துருப்போம், கேட்டிருப்போம், உணர்ந்திருப்போம் கடந்த காலத்தில். அதை எல்லாத்தையும் நம்ம மனசில் பதிவு பண்ணி வச்சிருக்கிறதுனால அது வந்து உள்ளே உட்காந்துட்டு நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துது. அதுதான் அந்த துர்நாற்றம். இப்போ அதை வெளியில் அகற்றணும் அப்படின்றதுக்காக நம்ம அதை க்ளீன் பண்ணுறதுக்கோ இல்லை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கோ ட்ரை பண்ணுறப்போ நம்மளை வந்து இன்னும் அதிகமாக பாதிக்குது. அது வந்து அது நடக்காது. அதுக்கு பதிலாக நல்ல விஷயங்கள் அதிகமாக, அதாவது நல்ல தண்ணியை இப்போ நம்ம ஊற்றினோம், ஊற்ற ஊற்ற கெட்ட விஷயங்கள் அந்த சேரும் சகதியெல்லாம் எப்படி வெளியில் வந்ததோ அதே மாதிரி நம்ம மனசில் இருக்கிற கெட்ட விஷயங்களும் தானாகவே வெளியில் வந்துடும். நீ இதை ட்ரை பண்ணி பாருப்பா, இனிமேல் வந்து கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணாதன்னு சொன்னாராம். அப்போ நல்ல விஷயங்கள் நிறையா நினைக்கணும்னா என்ன மாதிரி பண்ணணும் தாத்தா அப்படின்னு கேட்குறப்போ, நல்ல சிந்தனைகளாக இருக்கிற இடத்துல இருக்கணும். அண்ட் அந்த மாதிரி நல்ல வார்த்தைகள் பேசுகிற இடத்துல இருக்கணும். ஒரு நம்பிக்கை வேணும், நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றதுல ஒரு நம்பிக்கை வேணும் அப்படின்றதெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு. எனக்கு இன்னும் கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்களேன் தாத்தா அப்படின்னு பேரன் கேட்டோடனே ஒரு சின்ன கதை மூலியமாக உனக்கு விளக்குறேன் அப்படின்ட்டு, ஒரு நாட்டில் இளங்கோ அப்படின்னு ஒரு வாலிபன் இருந்திருக்கான். அவனுக்கு வயசு 22. அவன் வந்து சிறந்த வாள் பயிற்சி பெற்று ஒரு நல்ல குரு கிட்ட பயிற்சி பெற்று அவரும் சொல்லியிருக்காரு, உன்னை மிஞ்சுறதுக்கு ஆளே கிடையாதுப்பா, நீ போனால் எல்லாத்துலேயும் நீ வென்றுடுவ, அதாவது வெற்றி பெற்றுடுவ அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இவனுக்கு என்ன ஒரு பயம்னா, நம்ம போய் போட்டியில் வந்து தோத்துட்டோன்னா நம்மளை பார்த்து எல்லாரும் வந்து எள்ளி நகையாடுவாங்க, அதாவது கிண்டல் பண்ணுவாங்க, அப்போ அசிங்கமாக போயிடுமே, நம்ம குரு நம்மளை பற்றி என்ன பேசுவார், நம்ம அம்மா அப்பா என்ன பேசுவாங்க, நம்மளை சுற்றி இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, இப்படி நினச்சி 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 அவர் போகிற போட்டியிலெல்லாம் கலந்துக்கிறதில்ல, கலந்துக்கிட்டாலும் வெற்றி பெறதில்ல. அப்போது இதை கவனிச்சுட்டே இருந்த குரு வந்து, ஏன்பா உனக்கு இவ்வளோ திறமை இருந்து நீ ஏன் அதை வந்து உணர்ந்து நடந்துக்க மாட்டேன்ற அப்படின்றப்போ, இல்லை எனக்கு தேவையில்லாத எண்ணங்கள் நிறையா வருது, அதை அடக்க ட்ரை பண்ணுறேன், என்னால் அடக்கவே முடியல அப்படின்னு சொன்னோடனே, இதுலேருந்து எனக்கு வெளியே வர்றதுக்கு நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் குருவே அப்படின்னு கேட்டோடனே, குரு வந்து இங்கே வான்னு சொல்லிட்டு ஒரு கைப்பிடி உப்பு எடுத்து ஒரு கலையத்தில் தண்ணி வச்சு அதில் போட்டு இதை குடி அப்படின்றாரு. அவர் குடித்தோடனே உப்பு ரொம்ப கச்சிட்டு துப்பிடுறாரு. இப்போ அதே இது வந்து அவர் ஒரு ஏரி கரைக்கு கூட்டு போகிறாரு. அந்த இடத்துல வந்து அதே ஒரு கை உப்பை வந்து போட்டுடுறாரு. போட்டுட்டு இப்போது இந்த தண்ணி எடுத்து குடிச்சு பாருன்றாரு. அந்த தண்ணி எடுத்து குடிக்கிறப்போ உப்பு கைக்கலை. இப்போது குரு சொல்கிறாரு, நான் போட்ட உப்பு அளவு வந்து ரெண்டும் ஒரே அளவு தான், ஆனால் நான் போட்ட இடம் தான் வேறு. ஒன்று வந்து ஒரு சின்ன கலையம், இன்னொன்று வந்து ஏரி. அப்போது நம்ம மனசு வந்து ஒரு சின்ன விஷயமா இருக்கிறப்போ, அதாவது ஒரு குறுகிய வட்டத்தில் என்ன நம்மளுக்கு தெரியுமோ, அந்த விஷயத்தில் மட்டுமே நம்ம வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறப்போ, தேவையில்லாத எண்ணங்கள், நம்மளுக்கு நடந்த விஷயங்களை பற்றி மட்டுமே நினச்சிட்டு இருக்கப்போ தேவையில்லாத எண்ணங்கள் அதை சுற்றி தான் வேஸ்ட்ஃபுல் தாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் நம்மளுக்கு அதிகமாக தோணிக்கிட்டே இருக்கும். அப்போது நம்ம அந்த ஏரி மாதிரி நம்ம மனசை பெருசாக்கிக்கணும். நல்ல விஷயங்கள் நிறையா கேட்கணும், நிறையா சிந்திக்கணும், அண்ட் தெளிவு இருக்கணும், ஞானம் இருக்கணும். அந்த தெளிவோட நம்பிக்கையோட நம்ம எந்த வேலை பண்ணாலும் நம்மளுக்கு நல்லதாகவே அமையும். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள், நல்ல விஷயங்கள் உள்ளே போக போக இந்த உப்பு வந்து ஏரிக்குள்ளே போய் அதோட சுவையை மாற்றவே இல்லை. அதே மாதிரி கெட்ட விஷயங்கள் ஒரு வேளை நம்மளை வந்து பாதிக்க ட்ரை பண்ணாலும் பாதிக்காது. ஏன்னா நம்ம நிறையா நல்ல விஷயங்களை போட்டு வச்சுருக்கோன்றதுனால இது அதிகமாக தலையெடுக்காது அப்படின்னு சொல்லி புரிய வச்சாராம் இளங்கோவுக்கு. அதுக்கப்புறம் வந்து தியானமும் சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ இளங்கோ வந்து அதுக்கப்புறம் வந்து என்ன யார் எங்கே போட்டிக்கு கூப்பிட்டாலும் ஒரு நம்பிக்கையோட நம்மளால் முடியும், நம்ம குரு சொல்லியிருக்காரு, நம்ம இத்தனை போட்டியில் இதுக்கு முன்னாடி இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கோம் அப்படின்றதெல்லாம் நினச்சி, அதாவது நல்ல விஷயங்களை எல்லாம் திருப்பி நினச்சி பார்த்து போய் பங்கு பெற்று எல்லாத்துலேயும் வெற்றி பெற்றாராம். இதை வந்து தாத்தா பேரனுக்கு சொன்னோன்னே பேரனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இனிமேல் நானும் இதே மாதிரி நடந்துக்கிறேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு எந்த விதமான தேவையில்லாத எண்ணங்கள் வர்றப்பையும் அதை டக்குன்னு அதை இன்னொரு எண்ணத்தை வச்சு மாத்துறான். தேவையில்லாத ஒரு எண்ணம் வர்றப்போ அவனுக்கு எந்த விஷயம் பிடிச்சிருக்கோ அதை எடுத்து ஃபோக்கஸ் பண்ணி பண்ண ஆரம்பிக்கிறப்போ இந்த கவனம் வந்து மாறுறதை கவனித்து பார்த்து அவன் இதை ஒரு ப்ராக்டிஸாகவே பண்ணியிருக்கான். அப்போது நம்ம இந்த மாதிரி விஷயங்களில் இருந்தோம் அப்படின்னா ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்றது தான் இங்கே முக்கியமான பாயிண்ட்டு. நம்ம மைண்டை நம்ம ட்ரெயின் பண்ணணும். அது ஒரு நாளில் மாறாது. இத்தனை நாள் நம்ம எப்படி ஒரு தேவையில்லாத விஷயங்களை நினச்சி நினச்சி பழக்கப்படுத்தி வச்சுருக்கோமோ அந்த பழக்கத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கும் நம்ம கொஞ்சம் பழக்கப்படுத்தணும் அப்படின்றது தான் இந்த கதையிலேருந்து புரியுது. அதே மாதிரி அந்த பையன் நல்லா படித்து நல்ல மார்க் வாங்கி ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்காங்க. ஸோ நாமளும் இந்த மாதிரி தேவையில்லாத எண்ணங்கள் நம்ம வாழ்க்கையில் நிறையா இருந்திருந்தது அப்படின்னாலோ அதை இப்போது நிகழ்காலத்தில் அதிகமாக எடுத்துகிட்டு வந்து பாதிப்பை ஏற்படுத்திக்காமல் இப்போ நம்ம வாழ்க்கையை வாழணும். நடந்தவை நடந்தவையாகவே இருக்கட்டும். அதை பற்றி உட்காந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதோ, குத்தம் சொல்கிறதோ, குறை சொல்கிறதோ, அடுத்தவங்களையோ நம்மளையோ செய்கிறதுனால ஒரு துளி கூட பிரயோஜனம் இல்லை. அண்டு நம்மளோட சக்தியை நம்ம கம்மிப்படுத்திக்கிறோம் அப்படின்ற விழிப்புணர்வு இருந்ததுனாலும் நம்மளோட வாழ்க்கையை வாழணும். இதனால நம்ம வாழ்க்கை வாழ முடியாமல் போயிடுது, நம்ம எதிர்காலமும் கடந்த காலம் மாதிரியே ஆயிடுது அப்படின்ற புரிதலும் உங்களுக்கு இருந்ததுன்னா இனிமேல் நீங்கள் இந்த உணர்வுலேருந்து வெளியில் வந்துடுவீங்க அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த பதிவை வெளியிடுறேன். உங்களோட ஷேரிங் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் இங்கே பதிவிடுங்க. Thank you.